Welcome to I E B T Campus. I'm your Sinhala lecturer, Ehim Hussein. Sinhala மொழி எவ்வளவு முக்கியம் சொன்னா எங்களோட வாழ்க்கையில பல விடயங்கள் தீர்மானிக்கும். அதுல எங்களோட தொழிலை தீர்மானிக்கும். அடுத்தது எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கடும் ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்ல, எங்களுடைய தகமைகளை உயர்த்துறதுக்கு ஒரு காரணியாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை மாற்றக்கூடிய ஒரு மொழியாக காணும். உங்களுக்கு தெரியும், I E B T campus வந்து எப்போதுமே மாணவர்கள் நலனை கருதி அவங்களுக்கு வந்து ஆஃபர் வழங்கப்பட்டு இந்த கோர்சஸ் கண்டக்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுல இந்த மாதம் உங்களுக்கு ஆஃபர் உண்டு எங்களுடைய I E B T கேம்பஸால வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் உங்களுக்கு அறுபது வீதம் ஆஃபர் உங்களுக்கு வழங்கப்படுது. அதே மாதிரி இதுல உங்களுக்கு வெறுமனே அட்மிஷன் ஃபீஸ் அனுமதி கட்டணம் ஐநூறு ரூபாயும், அதே மாதிரி உங்களுடைய கற்கை நெறி கட்டணம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும் செலுத்தி உங்களுக்கு இந்த கோர்ஸை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இன்னும் தாமதிக்காம இந்த மாதத்துக்குள்ள உடனே நீங்க வாட்ஸ்அப் மெசேஜோ அல்லது வாட்ஸ்அப் ரீதியாக கோலோ எடுத்து உடனே உங்களோட பதிவுல முந்திக் கொள்ளுங்க. நன்றி.